ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் தீப்பந்தங்கள் ஏந்தி பொதுமக்கள் வழிபாடு. 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிராம தேவதை பொன்னியம்மன் ஆலயத்தில் நள்ளிரவில் பொதுமக்கள் தீப்பந்தங்கள் ஏந்தி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் பொன்னியம்மன் எல்லை திருவீதி உலா வந்து மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் தீப்பந்தங்கள் ஏந்தியவாறு பொதுமக்கள் நூதன வழிபாடு. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த தெங்கால் பகுதியில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கிராம தேவதை பொன்னியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் திருக்கல்யாண உற்சவமும் அதனைத் தொடர்ந்து மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் வைகாசி மாதம் 5 நாட்கள் திருவிழா நடைபெறுவது வழக்கம். 5 நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் 4வது நாளில் இரவு 11 மணி அளவில் கிராம தேவதை பொன்னியம்மனுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு 12 மணி அளவில் ஊரில் உள்ள அனைத்து மின்விளக்குகளும் அணைக்கப்பட்டு வினோதமான முறையில் ஊர் பொதுமக்கள் கையில் தீப்பந்தங்கள் ஏந்தியவாறு மழை பொழிய வேண்டியும் விவசாயம் செழித்திட வேண்டியும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் பொன்னியம்மனை கிராம மக்கள் தோளில் ஏந்தி கிராமத்தில் உள்ள அனைத்து வீதிகளையும் வலம் வந்து கிராம எல்லையை சென்றடைந்தனர். இந்த திருக்கல்யாணம் மற்றும் வினோத பல்லக்கு எல்லை வீதி உலாவில் தெங்கால் கிராமத்தை சேர்ந்த ஏராளமான ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் என திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பொன்னியம்மனை வழிபட்டனர்.